இப்போ விஜய் சொல்லியிருக்காரு, நான் இந்த நன்றியை மறக்கவே மாட்டேன் சார். கொடநாட்டில் நாலு மணி நேரம் வாசலில் வாசலில் உட்கார வச்சுட்டு பார்க்க முடியாது போன்னு சொல்லிட்டாங்க முதல்வர் jayalalitha. இல்லை இல்லை நீ திட்டாமல் இருந்தால் போதும், கூட்டணிக்கு வர சொல்லியே சொல்கிறாங்க, நான் அவனுக்கு உதவி பண்ணேன் உடனே கூட்டணி, நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்காதன்னு சொல்கிறாரு க கடம்பூர் ராஜூ. ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அதாவது இன்னமும் விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறார் விஜய். இது வரைக்கும் விஜய் நான் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வேன்னு சொல்லியிருக்காரா? இந்த காசு உனக்கு எங்கிருந்தா வந்துச்சு, நான் காசு எங்கள் மாமங்கிட்ட இருந்து வாங்கலை, என் பொண்டாட்டி சொத்துல கை வைக்கலன்னு சொல்லியிருக்காரா? வருமான வரி ஏய்ப்பு செய்தவரால் ஊழல் இல்ல அரசாங்கம் நடத்த முடியுமா? எப்படி நீ ஊழல் இல்லாதவன்னு எப் எந்த முகத்தை கொண்டு மக்கள்கிட்ட சொல்கிற? ஒரு படத்தலைப்புக்காக கமலஹாசன்கிட்ட திருமாவளவன் சண்டை போடுறாரு, மாற்று இந்த தலைப்பை அப்படின்னு சொல்லி சண்டியர்னு ஒரு படத்துக்கு மாத்துறாரு. அந்த மாதிரி ப பல விஷயங்களை செய்தவர் தான் jayalalitha.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைப்பட நடிகர் மற்றும் யூடியூபர் Bayilvan Ranganathan அவர்கள். வணக்கம் சார்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும்.
முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ அவர்கள் மெர்சல் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எடப்பாடி அவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு சார். அது மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுக்க நன்றி கடனா இருப்பேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு அப்படின்ற பதிவையும் வெளியிட்டிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, ஒரு அமைச்சர், அதுவும் அந்த துறைக்கு பொறுப்பு வகிச்ச அமைச்சர் சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமாக பொய் சொல்லியிருக்க மாட்டார்.
போட்டோவோட காட்டுறாரு சார்.
ஆமாம், அதாவது அந்த சூழ்நிலையில் மெர்சல் படத்துக்கு அந்த மிருகங்கள் புண்படுத்தப்படவில்லைங்கிற சர்டிஃபிகேட் ஒன்று வேணும். அதாவது இப்போ வந்து புதுசாக சென்சார் அதிகாரிகள் என்ன ஒரு விதி உணர்ந்திருக்காங்கன்னா, இந்த படத்தில் மிருகங்கள் எந்த வகையிலும் புண்படுத்தப்படவில்லைன்னு அரசாங்கத்திலேருந்து ஒரு அதிக ஒரு சர்டிஃபிகேட் வேணும்.
ம் ம்
அதால் மிருகங்கள் பயன்படுத்தக்கூடாது, அப்படியே பயன்படுத்தப்பட்டிருந்தால் மிருகங்கள் துன்படுத்தப்படவில்லை. உதாரணமாக மிருகங்களுக்கு சரியாக சாப்பாடு போட்டாங்களா, சரியாக ட்ராவலில் இப்போ யானையை ஒரு இடத்துல ஒரு இடத்துக்கு கொண்டு போனால் சரியாக கொண்டு போனாங்களா, மதம் பிடிக்காமல் பார்த்துக்கிட்டாங்களா, சரியான இடத்துல வச்சுருந்தாங்களா, சரியான இடத்த குளிப்பாட்டினாங்களா, இதுக்கான சர்டிஃபிகேட் ஒன்று அரசாங்கத்துலேருந்து கொடுக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா அந்த மிருகங்களுக்கான காடுகள் இருக்கு இல்லையா, அதை வந்து காட்டு பகுதியில் போய் பயன்படுத்தும் போது அரசாங்கத்துடைய அனுமதி வேணும்.
ம்
ஏன்னா வனத்துறை அமைச்சர் அனுமதி வேணும்.
ம்.
அந்த அடிப்படையில் மெர்சனில் அது அந்த சர்டிஃபிகேட் வாங்கலை போல். கடைசி நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க, நாளைக்கு ரிலீஸ் தான், இன்றைக்கி ரிலீஸ் பண்ண மாட்டோம், தடை பண்ணிட்டாங்க. இப்போ ஜனநாயகன் மாதிரி. உடனே அந்த சமயத்தில் முதல்வர் எடப்பாடி, முதலமைச்சர் எடப்பாடிகிட்ட போய் மெர்சல் தயாரிப்பாளர் போய் கேட்டிருக்காரு, விஜயும் கேட்டிருக்காரு.
ம். ம்.
சரி விஜயே வந்துட்டாருன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட அமைச்சர் க கடையராஜிட்ட சொல்லி க கடம்பூர் ராஜிட்ட சொல்லி அதை கொஞ்சம் பார்த்து சீக்கிரம் பண்ணி கொடுங்கன்னு அதிகாரிகள் கொடுத்த உடனே கூப்பிட்டு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துருக்காரு. அப்போ மறு விஜய் சொல்லியிருக்காரு, நான் இந்த நன்றியை மறக்கவே மாட்டேன் சார், வாழ்நாள் முழுக்க மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வாழ்நாள் முழுக்க.
இப்போ அந்த நன்றியை மறந்து நாங்கள் ஒன்றுமே செய்யலை, தீய சக்தி ஊழல் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஊழல் ஊழல் இருக்கிற அந்த சமயத்தில் முதல்வர் எடப்பாடிக்கோ அமைச்சர் கடம்பூர் ராஜுக்கோ ஏதாவது பணம் கொடுத்தாரா விஜய்?
தெரியலையே சார்.
இப்போது ஜனநாயகன் படம் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அரசாங்கம் எந்த விதத்துலையா உதவி செய்தா?
இல்ல.
இல்லை இல்லை. அது மட்டும் இல்லை, இதே எடப்பாடி அவர்களுக்கு முன்னால் முதல்வர் jayalalitha இருந்தாங்க. அப்போ தலைவாங்கிற ஒரு படத்துக்கு சிக்கலாகி போச்சு.
ம்.
தலையில இன்னும் பார்த்தாரு ஒன்றும் நடக்கலை. கடைசியில் அவருடைய அப்பா எஸ் ஏ சந்திரசேகரை கூட்டிக்கிட்டு விஜய் நேராக எங்கள் கொடநாடு போகிறார்.
ம்.
கொடநாட்டில் நாலு மணி நேரம் வாசலில் வாசலில் உட்கார வச்சுட்டு பார்க்க முடியாது போன்னு சொல்லிட்டாங்க முதல்வர் jayalalitha.
ம்.
இந்த அவமானத்தையும் சந்திச்சார் இல்லையா?
இல்ல, கை கட்டிலாம் நின்னாரு அப்படின்னு சொல்றாங்களே சார்.
ஏன்னா jayalalitha பொறுத்த வரைக்கும் கையை கட்டி நிற்கணும். அது ஒரு அந்த சமயத்தில் அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா
இல்ல, ஒரு சில ஊடகங்கள்ல கால்லெல்லாம் விழுந்தாரு அப்படின்ற செய்திகள் பரப்ப.
பார்க்கவே இல்லையா, அப்புறம் எப்படி காலில் விழுந்தார்? அதை பார்க்கவே அனுமதிக்கலை. அதில் முக்கியமான என்ன, முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா காலத்திலேருந்து எல்லாருமே முழுக்கை சட்டை போடுவாங்க.
ம்.
ஆர்எம்பி வந்து முக்கா கை சட்டை போடுவார்.
ம்.
அதுக்கப்புறம் jayalalitha காலத்தில் எல்லாரும் சட்டையை மடித்து வைக்கணும், இல்லை அரைக்கா அரை சட்டை போடுங்க, அரைக்கை சட்டை போடுங்க அப்படின்னு அப்படி ஒரு இதை கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அதேமாதிரி கையை கட்டணும், jayalalitha முகத்தை யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னே சொன்னாங்க.
ம்.
ஏன்னா முகத்தை பார்த்தா கீழே பார்ப்பாங்க, அது வேறு மாதிரி தோற்றம் அளிக்குன்னு.
ம்.
நீங்கள் முழங்காலத்தான் பார்க்கணும் அப்படின்லாம்.
தலை குனிஞ்சுதான் இருக்கணும்.
ஆமாம், தலை குனிஞ்சு அந்த மாதிரிலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு. அதெல்லாம் கட்டுப்பட்டு தான் அமைச்சர்கள் இருந்தாங்க. அதே போல் இவரும் கொடநாட்டில் போய் கையை கட்டி நின்னார், பார்க்கல.
ம்.
ஆனால் அடுத்து வந்த எடப்பாடியார் வந்து எல்லா வேலையும் செஞ்சார்ல, அப்போ அந்த நன்றியோடு இருக்கணும்ல.
ம்.
jayalalitha இல்லை இல்லை நீ திட்டாமல் இருந்தால் போதும், கூட்டணிக்கு வர சொல்லியே சொல்கிறாங்க, நான் அவனுக்கு உதவி பண்ணேன் உடனே கூட்டணி, நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்காதன்னு சொல்கிறாரு க கடம்பூர் ராஜு.
நன்றியோடனா கூட்டணிக்கு வர சொல்றாங்களா?
க அதில் என்ன தப்பு இருக்குது? அதனால் அது மட்டுமல்ல, இப்போ இந்த கவர்மெண்ட்டில் எந்த அளவுக்கு நீ சீரழிகிற?
ம்.
ஜனநாயகனுக்கா ஏதாவது அரசாங்கம் செஞ்சுதா? இல்லவே இல்லை. இல்லை அரசாங்கத்திலிருந்து யாராவது எம்எல்ஏவோ ஆமாம் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினோ உனக்கு சப்போர்ட்டாக ஏதாவது பேசுனாங்களா?
இல்ல.
ஆ மாட்டிக்கிட்டியா?
அவங்க தான் எதிர்க்கிறதே தீய சக்தின்றாங்கல்ல சார். எதிர்க்கிறவங்களே எப்படி உதவி செய்வாங்க?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், தீய சக்தி என்பது வேறு, நீ அமைச்சருக்கான கடமையை செய்கிறதுங்கிறது வேறு. விஜய்க்கும் நீ தானே அமைச்சரே.
ஆமா.
அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் தீய சக்தின்னு சொன்னாலும் நான் நீ இனி என்னை திட்டினாலும் நான் அவனுக்கு நல்லது செய்வேன்னு செய்யலாம்லன்றேன். அதுதான் என்னுடைய இது. ஆனால் அதே சமயத்தில் அதே முதல்வர் jayalalitha பாமக என்று சொல்லப்படுபவர்கள் ரஜினிகாந்த் படப்பெட்டியை கடத்திட்டு ஓடிட்டாங்க.
ம்.
குய்யோ முறைன்னு ரஜினிகாந்த் பட தயாரிப்பாளர் கத்துறார். ஒரே நாளில் போலீஸுக்கு உத்தரவிட்டு அந்த ப படப்பெட்டியை கொண்டு வந்தாங்கல்ல jayalalitha. அந்த மாதிரி ஒரு வல்லமை படைச்சவர் தானே.
ம்.
அது மட்டுமல்ல, ஒரு படத்தலைப்புக்காக கமலஹாசன்கிட்ட திருமாவளவன் சண்டை போடுறாரு, மாற்று அந்த தலைப்பை அப்படின்னு சொல்லி சண்டியர்னு ஒரு படத்துக்கு மாத்துறாரு.
ம்.
அப்போது பெரிய பிரச்சனையாக த ப தடை பண்ணி அவன் படத்தை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு கொக்கரிக்கிறாரு திருமாவளவன்.
ம்.
அப்போது முதல்வர் jayalalithaட்ட இந்த பஞ்சாயத்து போகுது. முதல்வர் jayalalitha ஜ கமலஹாசனை கூப்பிட்டு, உங்கள் படம் நிச்சயமாக ஓடும், நல்லா இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா இல்லையா, தலைப்பை மாற்றிட்டு போங்க, இதெல்லாம் தலைப்புலையா உங்கள் படம் ஓடம் போகுது அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தியவரும் அதே jayalalitha தான்.
ம். ஓட போகுது jayalalitha.
jayalalithaவுக்கு நன்றி சொன்னார் கமலஹாசன். அந்த மாதிரி ப பல விஷயங்களை செய்தவர் தான் jayalalitha. அது ஏன் jayalalithaவை நல்லவர் வழிகாட்டி என்று ஏற்றுக்கொள்கிற விஜய் ஏன் எடப்பாடி ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறதான் எங்கள் கேள்வி. அதாவது கடம்பூர் ராஜுடைய கேள்வி.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையிலே போட்டியே கிடையாது. அதாவது இங்க மத்தியில ஆள்றவங்களையும் மாநிலத்துல ஆள்றவங்கள மட்டும்தான் எதிர்க்கிறோம், வேற யாரையுமே எதிர்க்கல அப்படின்னு தானே சார் சொல்றாங்க. விஜய் அவர்கள் மத்தியில ஆள்றவங்களையும் மாநிலத்துல ஆள்றவங்கள மட்டும்தான் எதிர்க்கிறோம், இவங்க ரெண்டு பேரை எதிர்க்கிறது மட்டும்தான் எங்களோட குறிக்கோள்னு சொல்லியிருக்காங்களா சார். மத்தவங்களெல்லாம் கணக்குல எடுத்துக்கலன்னு தானே சொல்றாங்க.
எதிர்த்து என்ன பண்ண போகிற? எதிர்த்து ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, அதாவது இன்னமும் விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறார் விஜய்.
அரசியல் பண்றாங்க சார்.
இப்போது கா பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், புரட்சியாளர் எம்ஜிஆர், jayalalitha இவங்க எல்லாரும் அமைச்சராக இருந்தாங்க. இதில் வந்து எம்ஜிஆர், jayalalitha, கலைஞர் சினிமாவிலேருந்து வந்தவங்க.
ம்.
இவங்க யாராவது மேடையில் டமுக்கு டப்பான் டையான் டப்பான் டான்ஸ் ஆடினாங்களா?
இல்ல.
நீ ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டதுக்கப்புறம் அதுக்குண்டான மெச்சூரிட்டி, முதிர்ச்சி, புத்திசாலித்தனம் சாணக்கியத்தனம் இல்லாமல் நீ வேல்முருகனோட சேர்ந்து தியாண்டப்பா டயாண்டப்பான்னு டான்ஸ் ஆடினா
முருகன் பாடலுக்கு அது
இது தேவையா? நீ ஒரு விளையாட்டு பிள்ளையா தான் இருக்க நீ இன்னும். இது வரைக்கும் விஜய் நான் ஆட்சிக்கு வந்தால் இதையெல்லாம் செய்வேன்னு சொல்லியிருக்காரா? தீய சக்தி அதை அழுத்துங்க, தீய சக்தின்னு திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளைக்கு சொன்ன மாதிரி சொல்லிட்டு இருக்காரே தவிர திமுக செய்த ஊழலை நேரடியாக சொல்லியிருக்காரா?
எல்லா மேடைகள்லயும் நேரடியா இந்தந்த ஊருக்கு பட்டியல் போட்டு காட்டுறாருல சார்.
என்ன என்ன பட்டியல் போட்டு காமிச்சார்?
இந்தந்த ஊருக்கு இந்தந்த வசதிகள் செய்ய வேணும், இது என்ன செய்யாம இருக்கீங்களே, எப்ப செய்வீங்கன்னு தான் ஒவ்வொரு ஊரா போய் கேள்வி கேட்கிறாரே சார்.
ம் ஏங்க அதுக்கு தேர்தல் அறிக்கையில் நீங்கள் இவ்வளவு சொன்ன இதெல்லாம் செய்யலைன்னு சொல்லலாம்ல.
தேர்தல் அறிக்கையில் தான் வீட்டுக்கு வீடு ஒரு வாகனம் தருவேன்.
அவர் சொல்லியிருக்காரு, திமுக தேர்தல் அறிக்கையில் நீங்கள் இதெல்லாம் செய்யலையே அப்படிங்கிறத ஏதாவது சுட்டி காமிச்சிருக்காரா? சரி, ஒவ்வொரு வாகனம் தரேன்னு சொல்கிறாரு. இப்போ வாகனம் எல்லாமே அவன் ஊரில் எல்லோரும் த தத்தளிச்சுக்கிட்டு இருக்கான். டிராஃபிக் எவ்வளோ ஜாம் ஆகுது. முன்னெல்லாம் பீக் ஹவர்னு ஒன்று உண்டு, பீக் ஹவரே கிடையாது.
ம்
எஸ் எங் எல் எல்லா வீட்லேயும் ரெண்டு மோட்டர் பைக் இருக்குது, ரெண்டு கார் இருக்குது.
எங்க போனாலும்
நடுத்தர வர்க்கத்துக்கு மேலே உள்ளவங்க நிலம் பூரா இப்படித்தான். என்ன மெட்ரோ ட்ரெயின் விட்டுருக்காங்க, மெட்ரோ ட்ரெயின் இல்லாதவங்க பஸ்ஸில் போகிறாங்க. எங்கேயாவது சைக்கிள் ஓடுதா முதல்ல ரோட்டில்?
ரேரா.
ஆ நடந்து போகிறாங்களா எங்கேயாச்சும்? அந்த அளவுக்கு பரபரப்பாக இயங்கிட்டு இருக்கு தமிழ்நாடு. என்ன நீ வந்து நான் வாகனம் கொடுக்க போகிறேங்கிற, வாகனம் தான் பேங்கில் போய் கடன் கேட்டால் உடனே கொடுத்துட்டு போகிறேனே. கார் வாங்குறீங்களா சார், லோன் தரட்டுமா? ஃபோன் டெய்லி டார்ச்சை தாழ முடியல. ஏன்டா நான் கடன் வாங்குறதுல உங்களுக்கு என்னடா சந்தோஷம்? இன்னே கேட்டிருக்கேன் நான்.
ஐயா எடப்பாடி அவர்களுமே ஆட்சியில இருந்தாங்கன்னா மகளிருக்கு வந்து ஸ்கூட்டர் வாங்கி தருவேன்லாம் சொல்லியிருந்தார்ல சார்.
இல்லை, ஏற்கனவே ஜ முதல்வர் jayalalithaவே நான் ஸ்கூட்டர் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மானிய உதவின்னு சொல்கிறாங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. நான் எதுக்கு சொல்கிறேன், இல்லாதவங்களுக்கு கொடு. ஆனால் நாங்கள் பணமாக கொடுக்குறோம் உனக்கு வரி, நீ அந்த பணத்தை தூக்கி அப்படியே மாதாந்திர உதவி உதவித்தொகை, இலவச உதவித்தொகை, பொங்கலுக்கு கொடுக்குறேன்னு சொன்னால் அது என்ன அர்த்தம்? மீன் குஞ்சிக்கு நீந்த பழக கற்றுக் கொடுக்கணும், புரியுதா? நீ வேலை வாய்ப்பை பெருக்குவியா? அதை விட்டு விட்டு நீ இந்த கையில் வாங்கிட்டு பணத்தை அந்த கையில் கொடுத்தா என்ன அர்த்தம்? இது எங்களுக்கு தெரியாதா? பண்டமாற்று முறையை அரசாங்கம் செய்து அற இதுவரையிலும் இப்போ பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் வந்து வருஷ வருஷம் ஒரு மாதிரி பட்ஜெட் போடுறாரு. இந்த இந்த மாதிரி வருமானம் வருது, இந்த இந்த மாதிரி செலவு பண்ணணும், இந்த இந்த திட்டங்களுக்கு போடணும்னு. அந்த மாதிரி என்னைக்காவது விஜய் சொல்லியிருக்காரா, இந்த இந்த மாதிரி நான் என் பட்ஜெட்டில் நான் செய்வேன், இதெல்லாம் இவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்காரா? ஏன்னா எந்த யாருடைய பேச்சையும் அவர் கேட்க மாட்டார்.
பட்ஜெட் காசே ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட இருந்து தான் வந்ததுன்னு சொல்றாங்களே சார்.
என்ன செய்ய இல்லை, அவர் வந்து கிறிஸ்தவர்கள் வெளிநாட்டில் அனுப்புகிற பணத்தில் ஓட்டிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறாங்க. நாகர்கோவில் தொகுதியில் ஜேபிஆருடைய மகள் நான் நிற்க போகிறேன் அப்படின்னு போஸ்ட் அடித்து பிரச்சாரமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இது வரைக்கும் விஜய் பதில் சொல்லியிருக்காரா? நான் கிறிஸ்தவர் என்பதால் கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக இல்லை, கிறிஸ்தவர்கிட்ட நான் ஃபண்டு வாங்கலை, குறிப்பாக ஜேபிஆர் குடும்பத்திலேருந்து நான் பணம் வாங்கலை, விஜய் என்னைக்கா சொல்லியிருக்கிறார்?
இல்ல,
அப்புறம் சரி, கே கே ஏ செங்கோட்டையன் என்ன ஊழல் இல்லாதவரா, உத்தமரா, கரைவிடாத கரத்துக்கு சொந்தக்காரரா? அவர் மேலே ரெண்டு கேஸ் இருக்கு. அதே மாதிரி அவருடைய ம மனைவி, தாலி கட்டிய மனைவியே முதல்வர் jayalalitha போய் என் புருஷன் நடத்த சரியில்லைன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுது, அதுக்கப்புறம் அது விசாரணை நடத்தி உண்மைன்னு தெரிஞ்ச அப்புறம் தான் கே ஏ செங்கோட்டையனை முதல் அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குனாங்க. அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் jayalalithaவுடைய கடைசி காலம் வரைக்கும் செங்கோட்டையனை பக்கத்தில் சேர்க்கவே இல்லை. அவர் கூட இருக்கார் ஆதவ அர்ஜுனா, அவர் என்ன பரம்பணம் பணக்காரரா இல்லாட்டி எங்கே தொழிலதிபரா, எந்த இடத்துல சம்பாதிச்சார்? எல்லாம் பொண்டாட்டி மூலம், அதாவது மாமன் சம்பாதிச்ச பணத்தானே மஞ்சள் குளிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவங்க வீட்டில் அவங்க மனைவி மச்சாலாம் என்ன சொல்கிறாங்க? எங்கள் சொத்தை அழிச்சிக்கிட்டு இருக்கான் அந்த ஆள், எங்கள் குடும்பத்துக்கும் அவரும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்கல்ல. இதுக்கு ஆதவ அர்ஜுனா ஏதாவது பதில் சொல்கிறாரா?
அவரே தானே சார். அதான் அவருக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, நான் வேறு அவங்க வேறுன்னு சொல்றாங்களே சார்.
யாரு?
ஆதவ் அர்ஜுனா தான்.
இந்த காசு உனக்கு எங்கேருந்துடா வந்துச்சு? நான் காசு எங்கள் மாமங்கிட்ட இருந்து வாங்கலை, என் பொண்டாட்டி சொத்துல கை வைக்கலன்னு சொல்லியிருக்காரா? அப்புறம் என்ன, செங்கோட்டையன் ஆதவ அர்ஜுனா போன்ற ஊழல் பேர் வழியில் வச்சுக்கிட்டு நீ வந்து நான் ஊழல் இல்லை ஊழல் இல்லாத அரசாங்கம் அமைப்பேன்னு சொல்லு. ஒழுங்காக வரியே கட்ட தெரியல, ஒன்றரை கோடி ரூபா வரி போட்டிருக்காங்க. வருமான வரி ஏய்ப்பு செய்தவரால் ஊழல் இல்ல அரசாங்கம் நடத்த முடியுமா? நீ வந்து வெளிநாட்டுக்காரி இறக்குமதி பண்ணுற, அதுக்கு ஒரு வரி கேட்டால் நான் வரி கட்ட மாட்டேன், முரண்டு பிடிக்கிற, வரி கட்ட ம மறுக்கிற, வரி கட்ட முரண்டு பிடிக்கிற விஜய் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் ஊழல் ஆட்சி நடத்துவாரா சொல்லுங்க? உன்னால் உன் படத்துக்கே பிளாக் டிக்கெட்டு விற்பக தடுக்க முடியல, நீ உன் ரசிகனே பிளாக் டிக்கெட் விற்கிறான். நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாலும் அவன் எல்லா பேரும் ஊழல் பண்ணுவான்ல, லஞ்சம் வாங்குவான்ல. இதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன ஊழலில் ஆட்சி அமைக்க போகிற நீ? நான் பிளாக் டிக்கெட் விற்க மாட்டேன், தியேட்டரில் விற்க தியேட்டர் கட்டணம் மட்டும்தான் நான் அவங்க சொல்ல முடியுதா? விஜயால் செஞ்சாரா? செய்யலை. சரி, இது வரைக்கும் நான் கருப்பு பணம் வாங்கவில்லை இன்னும் உன்னால் சொல்ல முடியுதா? சொல்ல முடியல. புலி படத்துக்கு நீ கருப்பு பணம் வாங்கியிருக்க, அதுதான் ஒன்றரை கோடி ரூபா அபராதம். எப்படி நீ ஊழல் இல்லாதவன்னு எப் எந்த முகத்தை கொண்டு மக்கள்கிட்ட சொல்கிற? மாற்று அரசாங்கம் வேண்டும், சேஞ்ச் ஆஃப் கவர்மெண்ட் வேணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கண்மூடித்தனமாக விஜயை ஆதரிக்கிறாங்களே தவிர மற்றபடி மனதளவில் புரிந்து தெரிந்து அறிந்து விஜய் யாரும் ஆதரிக்கலை. இதுதானே உண்மை.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.